ஆனால் savukku shankar அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ எல்லாம் பொம்பளை போலீஸ் அடி, உன்னையெல்லாம் வந்துட்டு நான் எரிச்சு கொன்னுடுவேன், உன் வேலையை பாரு அப்படி இப்படின்ட்டு ஆபாசமாகவும் கொலை மிரட்டல் விடுற தோணியிலையுமே பேசியிருக்காரு. சர்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்கெட்டு ரெண்டு பாக்கெட்டில் வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து நானூற்றி ஒன்பது கிராம் கஞ்சா வந்து கைப்பற்றிருக்காங்க. இந்த கஞ்சா இருந்திருக்கு. அது போக வந்துட்டு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் ரொக்க பணம் வந்து கிடைச்சிருக்கு கார்ல இருந்து. அதுக்கப்புறம் வந்துட்டு அதே அவங்க சோர்ஸ் வந்து அதோட மட்டும் சொல்லாமல் கூடுதலாகவும் சொல்லியிருந்தாங்க. அவங்க ரூமையுமே நீங்கள் வந்து பிரச்சனைகளை வந்துட்டு இன்டர்வியூல தெளிவாக பேசக்கூடிய savukku shankar அவர்களே கஞ்சாவை பயன்படுத்தினார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பலரையுமே ஆச்சரிய ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்குன்னே நம்ம சொல்லலாம். அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து savukku shankar கைதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பேசியிருந்தோம். நம்ம மட்டும் இல்லாமல் பல சேனல்கள் வந்து இதை பற்றி பேசியிருந்தாங்க. உண்மையிலேயே savukku shankar அவர்கள் கைது செய்யும் பொழுது என்னென்ன நடந்துச்சு, அவர் வந்து கஞ்சா வச்சிருந்தாரு, அவர் கூட இருந்தவங்க கஞ்சா வச்சிருந்தாங்க, அதையவே ஒரு வழக்காக போட்டிருக்காங்க, இந்த சம்பவம்லாம் நைட்டு மிட் நைட்ல தான் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்கள் வருது. உண்மையிலேயே என்ன நடந்துச்சு, savukku shankar அவர்கள் கஞ்சா வச்சிருந்தாரா இல்லையா அப்படின்றத பத்தி இன்னைக்கு வீடியோல டீட்டெயில்டாக பார்க்க போறோம். உங்க எல்லாருக்குமே தெரியும், savukku shankar அவர்கள் வந்துட்டு ஐந்து பிரிவுகளின் கீழே வந்து அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண் காவலர்களை வந்துட்டு அவதூறு பரப்புற மாதிரி அவங்கள வந்து கொச்சைப்படுத்தும் விதமாக தரங்கட்டு விமர்சனம் பண்ணாரு அப்படின்றதுக்காக தான் அவரை வந்து போலீஸ்காரங்க வந்து தேடி கைது பண்ணாங்க. ஸோ இந்த சம்பவங்கள் நடந்தது வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமான சம்பவங்களாக தான் இருக்குது. எப்படின்றத நம்ம பார்ப்போம். தேனியில் இருக்கக்கூடிய பழனிச்செட்டிப்பட்டி அப்படின்ற ஒரு ஏரியாவில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு கரெக்டாக ஒன்னே காலுக்கு வந்து ஒரு ஃபோன் ஒன்று வருது. அந்த ஃபோனில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ரிவேரா ரெசார்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹோட்டலில் ஒரு மூணு நபர்கள் தங்கியிருக்காங்க. அவர்களை கைது பண்ணுறதுக்கு கோயம்புத்தூர்லேருந்து காவல்துறையினர் வந்திருக்கிறதாகவும் நீங்கள் கொஞ்சம் போய் ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவல் நிலையத்துக்கு வந்து ஒரு ஃபோன் கால் ஒன்னே காலுக்கு வந்திருக்கு. ஒன்று இருபதுக்கு இவங்க அவங்களுடைய ரெக்கார்டில் வந்துட்டு இந்த மாதிரி கால் வந்ததை ரெக்கார்ட் பண்ணிட்டு அவங்க ஒன்றரை மணிக்கெல்லாம் அந்த ரெசார்ட்டுக்கு போகிறாங்க. போகும்போது அந்த ரெசார்ட்டில் ஒரு மூணு பேர் வந்து அங்கே இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் காவல் துறையினருக்கு வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. அந்த மூணு பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, savukku shankarும் அவர் கூட இருக்கக்கூடிய டிரைவரும் அவருடைய நண்பரும் ஒருத்தர், இந்த மூணு பேர் தான் அந்த பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பழனிச்செட்டிப்பட்டியிலேருந்து வந்த பெண் காவலர் வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு காவல்துறையினர் வந்துட்டு எதிர்த்து பேசாதீங்க, சட்டத்துக்கு முன்னாடி எல்லாருமே சமம், அதனால அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே கேளுங்க, நீதிமன்றத்திட்ட போய் அதுக்கப்புறம் நீங்கள் முறையிடுங்க அப்படின்ட்டு ரொம்ப மரியாதையாக தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் savukku shankar அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ எல்லாம் பொம்பளை போலீஸ் அடி, உன்னையெல்லாம் வந்துட்டு நான் எரிச்சு கொன்னுடுவேன், உன் வேலையை பாரு அப்படி இப்படின்ட்டு ஆபாசமாகவும் கொலை மிரட்டல் விடுற தோணியிலையுமே பேசியிருக்காரு. இதை வந்து அவங்க எஃப்ஐஆர்ல டீட்டெயில்டாகவே போட்டிருக்காங்க. இதே வார்த்தைகளை தான் போட்டிருக்காங்க, உன்னை எரிச்சு கொன்னுடு வேண்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் போட்டிருக்காங்க. ஸோ இப்படி பேசும்போது என்ன ஆகுதுன்னா வாக்குவாதம் பெருசாக முத்துது. அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் காவல்துறையினர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த savukku shankar அவர்களை மட்டும் கைது பண்ணிட்டு கூட்டு போயிடுறாங்க, கோயம்புத்தூர் கூட்டு போகிறாங்க. மிச்சம் ரெண்டு பேர் அங்கே தான் இருக்காங்க.
அந்த பழனிச்செட்டிப்பட்டின்ற காவல் நிலையத்திலிருந்து வந்த பெண் ஆய பெண் காவலர்களுக்கும் அங்கே வந்த சக காவலர்களுக்கும் வந்து என்ன ஒரு தகவல் வருது, இவங்க வந்து ஒரு காரில் வந்தாங்க, அந்த கார் வந்து பார்க்கிங்கில் தான் நிற்கிது, அந்த காருக்குள்ளே வந்துட்டு கஞ்சா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்ப தகுந்த சோர்ஸ் மூலமாக அவங்களுக்கு ஒரு தகவல் வருது. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ரெண்டு பேரையுமே கூப்பிட்டுக்கிட்டு பார்க்கிங் போகிறாங்க. உங்கள் காரில் வந்துட்டு கஞ்சா இருக்குன்னு சொல்கிறாங்க, நாங்கள் வந்து அதை ரிசர்ச் பண்ணணும், என்டிபிஎஸ் சட்டத்தின்படி நீங்கள் வந்து நாங்கள் ரிசர்ச் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து முன்னாடி வந்து தாசில்தாரோ யாரோ இருக்கணும், நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களே கூப்பிட்டு பண்ணலாம் அப்படின்றாங்க. உடனே இந்த ரெண்டு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, தாசில்தார் முன்னிலையில் வந்து நீங்கள் வந்து ரிசர்ச் பண்ணுங்கள், சர்ச் பண்ணுங்க அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த தாசில்தார் வராரு. அதுக்கப்புறம் வந்து சர்ச் பண்ணுறாங்க. சர்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்கெட்டு ரெண்டு பாக்கெட்டில் வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து நானூற்றி ஒன்பது கிராம் கஞ்சா வந்து கைப்பற்றிருக்காங்க. இந்த கஞ்சா இருந்திருக்கு. அது போக வந்துட்டு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் ரொக்க பணம் வந்து கிடச்சிருக்கு கார்ல இருந்து. அதுக்கப்புறம் வந்துட்டு அதே அவங்க சோர்ஸ் வந்து அதோட மட்டும் சொல்லாமல் கூடுதலாகவும் சொல்லியிருந்தாங்க, அவங்க ரூமையுமே நீங்கள் வந்து செக் பண்ணுங்க அப்படின்றாங்க. அதே மாதிரி இந்த பழனிச்செட்டிப்பட்டி காவல்துறையினர் என்ன பண்ணுறாங்கன்னா, உங்கள் காரை செக் பண்ணோம், கஞ்சா இருக்குது, இதனால அதனால உங்கள் மேலே வழக்கு போடுவோம், ஆனால் அதோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய அறையுமே நாங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறையுமே செக் பண்ண போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அங்கேயுமே வந்துட்டு வேவ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ரெண்டு சிகரெட்டில் வந்துட்டு கஞ்சாவை வந்து ஏற்றி வச்சுருந்துருக்காங்க அவங்க பயன்படுத்துறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் நிறைய கஞ்சா புகைப்பதற்கு தேவையான சில உபகரணங்களுமே அவங்க வச்சிருந்ததாகவே தகவல் வந்திருக்கு. இவங்க வந்து உடனே கேட்குறாங்க, இந்த கஞ்சாலாம் உங்களுக்கு எங்கேருந்து வந்துச்சு, ஏது எதுக்காக வச்சிருக்கீங்கன்னு கேட்கும்போது, இது எங்களுடைய ரெகுலர் யூசேஜுக்காக, எங்களை அன்றாட பயன்பாட்டிற்காக நாங்கள் வச்சுருக்கோம், மூணு பேருமே பயன்படுத்துறதுக்காக வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதாக எஃப்ஐஆரில் டீட்டெயில்டாக வந்து பழனிச்செட்டிப்பட்டி காவல்துறையினர் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க ரெண்டு பேரையுமே வந்து அங்கேருந்து கைது பண்ணி கூட்டுட்டு போகிறாங்க. ஸோ இதுதான் வந்து நேற்று இரவு நடந்த ஒரு சம்பவம். ஸோ கஞ்சா வந்து அவங்கள்ட்ட பழ கஞ்சா பழக்கம் இருந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா, காவல்துறையினுடைய கூட்டுப்படி, அதாவது வந்து எஃப்ஐஆர் படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் அவர்கள் கஞ்சா வச்சிருந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காரில் கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி ஒன்பது கிராமும், அதுக்கப்புறம் ரூமில் கொஞ்சம் சில அளவு கஞ்சாவும், காரில் வந்து ஒரு பதினைந்தாயிரம் ரூபாய் ரொக்கமும், ரூமில் வந்துட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் ரொக்கமும் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் வந்து தெள்ள தெளிவாக எஃப்ஐஆரில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து அவர் நீதிமன்றத்துக்கு அவரை கூட்டு போனாங்க. பதினைந்து நாள் வந்து ஜுடிஷியல் கஸ்டடி வந்து அவருக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு பேருக்குமே வந்து பதினஞ்சு நாள் வந்து நீதிமன்ற காவல் கொடுத்துருக்காங்க. பலருடைய கூற்று என்னன்னா, இது savukku shankar அவர்கள் எப்பயுமே வந்து இந்த கஞ்சா புழக்கத்துக்கு அடிக்டானவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முன்னாடி இருந்தே சொல்கிறோம், யாரும் நம்பலை, இப்போ பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி அவர்கள் வந்து அவர்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறாங்க. ஸோ கஞ்சாவை பற்றி விமர்சனம் பண்ணி கஞ்சா புழக்கத்தினுடைய பிரச்சனைகளை வந்துட்டு இன்டர்வியூவில் தெளிவாக பேசக்கூடிய savukku shankar அவர்களே கஞ்சாவை பயன்படுத்தினார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பலரையுமே ஆச்சரிய ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்குன்னே நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பெண் காவலர்களை பற்றி இவர் வந்து இழிவாக பேசும்போது red pix அப்படின்ற ஒரு சேனல்ல வந்துட்டு பேசுறாரு. அங்கே வந்து நெறியாளராக வந்து ஃபெலிக்ஸ் அப்படின்றவர் வந்து இருக்காரு.
ஒரு நெறியாளர் வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு பெண் காவலர்களையோ இல்லை பெண்களை, பெண் காவலர்களும் கிடையாது, பெண்களையோ ஆண்களை யாரையுமே கொச்சைப்படுத்தியோ தரங்கட்டத்தனமாக விமர்சனம் பண்ணும்போதோ ஆதாரம் இல்லாமல் ஏதாச்சும் விமர்சனம் பண்ணும்போது, இங்கே பாருங்க நீங்கள் பேசுறது தப்பு, இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெறியாளராக அவர் அங்கே தடுத்திருக்கணும். ஆனால் அவரும் தடுக்கலை. நான் எப்படி பார்த்தீங்கன்னா, savukku shankar அவர்கள் மீது வந்து வழக்கு பதியப்பட்டது வந்து எந்த அளவுக்கு லாஜிக்காக இருக்குமோ அதே அளவுக்கு லாஜிக் வந்து red pix மீதும் ஃபெலிக்ஸ் அவர்கள் மீதுமே வந்து பதி பதியலாம் அப்படின்னு தான் பலருமே கருத்து சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் முதற்கொண்டு பலரும் வந்து இந்த கருத்தை வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு நெறியாளர் வந்து அவர் தனிக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. ஒரு நெறியாளர் எப்படி நடந்துக்கணும்னு சொல்லித்தரவரே வந்து இப்படி வந்துட்டு நெறி நெறி தவறி நடந்தது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு வருத்தத்தை தான் ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். savukku shankar அவர்களுடைய விவகாரத்தில் வந்து நடந்த விஷயங்கள் இதுதான். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து கைகால் உடைக்கப்பட்டதா அப்படின்ற மாதிரி நேற்று நிறைய வதந்தி பரவச்சு. அப்படி எதுவுமே நடக்கலை. அவரை வந்து நீதிமன்றத்தில் போய் ஆஜர் பண்ணி அவர் வந்துட்டு சிறையில் வந்து அடைச்சிருக்காங்க. அவர் வந்து க அவர் வந்து கரெக்டாக பக்காவாக வந்துட்டு அவருக்கு வந்து மருத்துவ பரிசோதனையில் நடக்க நடத்தப்பட்டுச்சு. எஃப்ஐஆர்லையுமே டீட்டெயில்டாக சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அவர் வந்து அரெஸ்ட் பண்ணும்போதே அவருடைய மொட்டி, கணுக்கால் கிட்ட, இடது கால் கிட்ட தான் வந்துட்டு சின்ன சின்ன காயங்கள் இருந்துச்சு, உதட்டுலலாம் சில காயங்கள் இருந்துச்சு அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து சில பேர் எப்படி விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு வந்து யதார்த்தமாக ஏதாச்சும் அடிபட்டிருக்கலாம் அல்லது இவர் வந்து போதையில இருந்து ஏதாச்சும் ஆயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணுறாங்க. பட் இது எவ எது எப்படியோ காவல்துறையினர் வந்து அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் வந்து பக்காவாக வந்து எஃப்ஐஆர்ல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த எஃப்ஐஆர் காப்பி இப்போ வந்து அவைலபிளாக இருக்குது இன்டர்நெட்லையும் சரி, நீங்கள் ட்விட்டர் பக்கம் போனீங்கனாலே இதுதான் போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. ஸோ இதை போய் நீங்கள் பார்த்தாலே தெரியும். savukku shankar அவர்கள் வந்து அவருடைய கைது வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானதா இல்லையா அப்படின்றத நம்ம நேற்று ஒரு காணொலி நம்ம போட்டிருப்போம். அந்த காணொலியை நீங்கள் பார்க்கலன்னா மறக்காம போய் பாருங்க. இந்த காணொலியில் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா மறக்காம அதையுமே கமெண்ட்ல கேளுங்க. நன்றி.